மத்தவங்க பிரச்சனையை பார்க்கும்போது நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையாவே நமக்கு தெரியாது. ஒரு முறை அப்படிதான் ஃபேமஸான கதாசிரியர் ஜார்ஜ் பெர்னாட் ஷா என்ன பண்றாரு, திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலி வருது. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல இருக்கக்கூடிய லோக்கல் டாக்டருக்கு கால் பண்றாரு. டாக்டர் சொல்றாரு, என்னோட கிளினிக்ல ரொம்ப பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நீங்களே வந்துருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பெர்னாட் ஷா, என்னால எழவும் முடியல, உட்காரவும் முடியல, நடக்கவும் முடியல, நீங்களே கொஞ்சம் வாங்கல அப்படின்னு சொல்லி பெர்னாட் ஷா சொல்றாரு. டாக்டர் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு, ரெண்டு மூணு பேஷண்ட்ஸை பாக்குறாரு. பேஷண்ட்ஸை பார்த்து முடிச்சுட்டு சரி நான் வரேன், நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு. பெர்னாட் ஷாவோட வீடு மேல இருக்கு. இவர் மேல ஏறி போயிட்டு அவர் ரூம் அடையிறாரு. ரூமை சேர்ந்ததுமே இந்த டாக்டருக்கு அதிகமா மூச்சு வாங்குது, படபடத்து போறாரு. இத பார்த்த பெர்னாட் ஷா குடுகுடுன்னு போய் டீ போட்டு அவருக்கு கொண்டு வந்து கொடுக்கிறாரு. டாக்டரு பெர்னாட் ஷாவை விட வயதானவர். டீயை குடிச்சிட்டு டாக்டர் சொல்றாரு, முப்பது பவுண்ட் உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக? நீங்க தான் இன்னும் ட்ரீட்மெண்டே ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ள எதுக்கு முப்பது பவுண்ட் சார்ஜ் பண்ணிருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு டாக்டர் சொல்றாரு, நீங்க தானே சொன்னீங்க உங்களால எந்திரிக்கவும் முடியல, நடக்கவும் முடியல, நிக்கவும் முடியலன்னு சொன்னீங்க, இப்ப எல்லாமே செஞ்சிருக்கிறீங்களே, அப்ப உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு பெர்னாட் ஷா ஷாக் ஆகுறாரு. நாம கூட இப்படிதான் நம்மளுடைய பிரச்சனைகளை மட்டும் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது பெரிய பாரமா நமக்கு தெரியுது. மத்தவங்களுடைய பிரச்சனைகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அடடா நாமளே பரவாயில்ல போலயே, அவங்க நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிப்போம். நம்மளுடைய வேதனைகள், நம்மளுடைய சோதனைகளை மறந்து மற்றவர்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு பாருங்களேன், நம்மளுடைய வேதனை எல்லாம் அப்படியே குறைஞ்சு போயிடும்.